Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நான் சொல்ல போகிற விஷயம் ஃபியூ மினிட்ஸில் சொல்லி முடித்தாலும் ரொம்ப சீரியஸான விஷயங்க. நம்மளோட ரெஸ்பெக்டை வேல்யூ பண்ண யாருக்கும் எந்த ரைட்ஸும் கிடையாது. அட் எனி காஸ், எக்காரணத்து கொண்டும் உங்களோட மதிப்பை அடுத்தவங்களை டிசைட் பண்ணிட விடவே கூடாதுங்க. நம்ம யார், நம்ம எப்படின்னு அவங்க டிசைட் பண்ணி ஒரு கன்க்ளூஷன்ஸ்க்கு வராங்க அப்படின்னா அந்த வேல்யூ சேஞ்ச் ஆகிட்டே தான் இருக்கும். நமக்கு அவங்களோட இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்னால் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருந்தது அப்படின்னா நம்மளோட ரெஸ்பெக்ட் அதிகமாகும். ரிலேஷன்ஷிப்பில் ப்ராப்ளம்ஸ் வந்துச்சு அப்படின்னா நம்மளோட ரெஸ்பெக்ட் ரொம்பவே டவுன் ஆகிடும். ஈவன் தோ அவங்க நமக்கு ரொம்ப க்ளோஸாக இருந்தாலும் நம்ம யார், நம்ம எப்படின்னு நமக்கு மட்டும்தான் தெரியும், அவங்களுக்கு தெரிய போகிறது கிடையாது. ஸோ கைஸ், நம்ம செல்ஃப் ரெஸ்பெக்ட் அண்ட் செல்ஃப் எஸ்டீமோடு இருக்கணும் அப்படின்னா யாரும் நம்மளை வேல்யூ பண்ண விடவே கூடாதுங்க. இந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருங்க. ஸோ கைஸ், இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு please keep supporting my channel. Thank you for வாட்சிங்.